ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த காலை பொழுதில் ஆண்டவருடைய வார்த்தை புலம்பல் 5:21, கர்த்தாவே எங்களை உம்மிடத்திலே திருப்பிக் கொள்ளும் அப்படின்னு சொல்லி வருது. அப்போ உலகத்தில் எங்கேயோ சிக்கி நம்ம மாட்டிக்கிட்டு இருக்கோம், வேதனை இருக்குது, வழி இல்லாமல் இந்த பக்கம் போனாலும் நமக்கு முட்டு சந்தாக இருக்குது. அப்போ இந்த வார்த்தை தான் நம்மளை திருத்துது. கர்த்தாவே எங்களை உம்மிடத்தில் திருப்பிக் கொள்ளும் அப்படின்ற வார்த்தை. அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுங்களா? இந்த கருத்து நமது வேண்டுதல் தேவனுக்கு பிரியமாக இருக்கும் போது தான் எல்லா நன்மையும் உண்டாகும்னு எண்ணாகமம் 6:26 சொல்லுது. அப்போ இந்த காலகட்டத்தில் நம்ம பார்க்கும்போது ஆவிக்குரிய வளர்ச்சி நமக்குள்ளே இருக்குமே ஆனால் கண்டிப்பாக பாதுகாப்பு உண்டாகும், கர்த்தருடைய இரக்கம் உண்டாகும், மன உருக்கம் உண்டாகும், கூடவே இருந்து காரியங்களை வாய்க்க செய்வார். கர்த்தர் சமாதானத்தை நமக்கு நிலைத்து நிற்க செய்வார். இதுதான் வசனம். அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா பிலிப்பியர் 4:7 தேவனுக்கு ஜெபத்தில் தெரியப்படுத்த சொல்லி கேட்டிருக்கு. என்னன்னு? கர்த்தாவே என்னை உம்மிடத்துல திருப்பிக் கொள்ளும். அப்போ ஜெபத்தில் தெரியப்படுத்த சொல்லுன்னா ஆண்டவருக்கு தெரியாதா? தெரியும். நம்ம அவர்கிட்ட கிட்டி சேருகிறோமா அப்படிங்கிறதான் ஆண்டவருடைய அர்த்தமாக இருக்குது. அப்போ ஆண்டவர் நம்ம ஜெபத்தில் அவரிடத்துல தெரியப்படுத்தும் போது பதிலளிக்கிறார். எப்படி? சகலமும் நன்மைக்கு எதுவாக தான் செய்கிறாரு. ரோமர் 8:28. உதாரணத்துக்கு இன்றைக்கி ஒரு இடத்துக்கு நம்ம போகணும் அப்படின்னு நாம் நினைக்கிறோம். அந்த இடத்துக்கு போகக்கூடாதுன்ற கர்த்தர் சித்தமாக இருந்தால் நம்ம கால்கள் தானாகவே விலக்கி வேறு ஏதாவது ஒரு வழிகளை உருவாக்குவார். நம்ம என்ன நினைக்கிறோம்? ஐயோ இன்றைக்கி பூரா டோட்டலாக அப்செட் ஆச்சுன்னு நினைக்கிறோம். ஆனால் இங்கே வந்து வசனம் சொல்லுது, அன்றைய தீர்மானம் சகலம் நன்மைக்கு. நம்ம அந்த வளர்ச்சிக்குள்ளே வருவதற்கு தான் இந்த கர்த்தாவே எங்களை இடத்துல திருப்பிக்கொள்ளும். அப்போ இவங்க என்ன பண்ணியிருக்காங்க? அந்த இடத்துல இஷ்டத்துக்கு போனதுனால தான், எருசலேம் மக்கள் இஷ்டத்துக்கு போனதுனால தான் வழி இல்லாமல் எங்களை கொண்டு வாங்கன்னு கெஞ்சுற ஒரு நிலைமைக்கு வருது. அதனால நம்மளை விட்டு கொடுக்கணும், அதான் வசனம் சொல்லுது. லூக்கா 11ஆம் அதிகாரம் 11-13, எபேசியர் 3ஆம் அதிகாரம் 20-21 பார்த்தீங்கன்னா, நம்ம தேவன் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமாக செய்கிறவர். இப்போ எருசலேம் மக்கள் எல்லாரும் தன்னுடைய கஷ்டத்தை உணர்ந்து புலம்ப ஆரம்பித்த பிறகுதான் எரேமியா புலம்புறாரு, ஜனங்க புலம்புறாங்க, அவங்களுக்கு வெளியே வரணும்னு நினைவில் உந்தப்படுறாங்க. அப்போ கர்த்தர் என்ன செய்கிறாரு? அவங்க ஜெபங்களுக்கு பதிலளிக்கிறவராக இருக்கிறார். யோவான் 14:27 தேவனுக்குள் பிறந்தவர்களுக்கு தேவ சமாதானம் உண்டு, அது நிலையானது, அது எல்லா துன்பத்தையும் மறந்து சகித்து ஜெயிக்கும். அதை கற்றுக் கொடுக்குறார் ஆண்டவர். ஒரு துன்பத்தில் அதைத்தான் கற்றுக் கொடுக்குறாரு ஆண்டவர். பட்டம் விட்றாங்க, நம்ம பார்க்குறோம். சாதா பட்டம் புசுக்கட்டின்னு விழுந்துடும், மாஞ்சா போட்ட பட்டம் தூரத்துக்கு போகும். அது அதுக்கு சேர வேண்டியது சேர்க்கணும். ஆகையினால தான் ஆண்டவர் நம்மளை எது எங்கெங்கே சேர்க்கணும்னு பார்த்து செய்கிறாரு. நம்ம புரிஞ்சுக்கிடணும்.
அடுத்தபடியாக இங்கே பார்த்தீங்கன்னா ஏசாயா 26:3, கிறிஸ்துவை உறுதியாய் பற்றி கொண்டவர்களுக்கு பாடு அவசியமாக இருக்கும், அதில் அவர் கிருபை விளங்கும், அதை மறக்கக்கூடாது. அடுத்தபடியாக ஏசாயா 57:19, ஆவிக்குரிய சுகத்தையும் பலத்தையும் நமக்கு தருகிற ஒரு கர்த்தர். யோவான் 16:33 என்ன சொல்லுதுன்னா, உலகத்தை ஜெயிக்க அவர் நம்ம கூட இருக்கிறாரு, உபத்திரவத்தை ஜெயிக்க நம்ம கூட இருக்கிறாரு. அவரோட நம்ம இருக்கும்போது நம்மளை திருப்பி கொள்ளுவார். அந்த உறுதியில் நம்ம நிலைத்திருப்போம். வாங்க ஜெபிக்கலாம். நல்ல ஆண்டவரே, எங்களை தவறுகளை மன்னிங்க. கழுதையை போல குட்டி சோத்துல நிற்காம, ஆண்டவரே குதிரையை போல லாடம் கட்ட முடியாமல் நிற்காம, நாங்கள் தேவனுக்கு பயந்தவர்களாய் வாழத்தக்கதாக எங்களை திருப்பிக் கொள்ளும். உம்மை சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்குறோம். நீங்கள் நன்மை செய்கிற கர்த்தர், இதுக்காகவே பூமிக்கு வந்தீர். செய்த எல்லா நன்மைகளுக்கும் நன்றி செலுத்துகிறோம். ஜெபத்துக்கு பதில் கொடுத்ததுக்கு கோடி சோத்துறோம். இதை கேட்கிற யாவருக்கும் உங்கள் கிருபை விளங்கட்டும். செய்ததுக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமீன். Thank you. God bless you.